Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்னைக்கு புரட்டாசி முதல் சனி. வாங்க எங்கள் ஊரில் இருக்கிற ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசிக்கலாம். எங்கள் வீட்டிலேருந்து ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். புண்ணியம் நிறைந்த புரட்டாசியில் பெருமாள் தரிசனம், தர்ப்பணமும் தானமும் தலைமுறையை காக்கும் என்று பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆமாங்க, புரட்டாசி மாத பிறப்பு நாளில் பெருமாளை தரிசனம் செய்வதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அன்னதானம் செய்வதும் சிறப்பானது என்று முன்னோர்கள் தெரிவித்துள்ளனர். ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும், காரிய தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். புரட்டாசி மாதம் முன்னோர்கள் வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என அனைத்து அம்சங்களையும் அடக்கியிருக்கிறது. பித்ருக்களை வழிபடும் மகாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரி இவை சேர்த்து புரட்டாசிக்கு பெருமை சேர்க்கிறது. கடவுளுக்கு காணிக்கை மற்றும் நேர்த்தி கடன்கள் செலுத்த புரட்டாசி மாதமே சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. புனிதமிக்க புரட்டாசி மாதத்தில் விரதங்கள் கடைபிடித்தால் அதிக புண்ணியம் கிடைக்கும். புரட்டாசி மாதம் சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை நினைத்து விரதம் கடைபிடித்தால் சுகபோக வாழ்வு கிடைக்கும். பெருமாள் என்றால் என்ன? பெரும் என்றால் பெரியவர் என்றும், அல் என்றால் நபர் என்றும் பொருள். பெருமாள் என்பது மக்கள் மீது தனது தெய்வீக அருளை பொழியும் பெரும் கடவுள். கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா என பல பெயர்கள் பெருமாளுக்கு உண்டு. நம்ம எப்பயுமே கோயிலில் கொடிமரத்துக்கிட்ட தான் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடணும். அதே போல் நம்ம கோயிலுக்கு போகும்போது எப்பயுமே தேங்காய், பூ, பழம்னு எதையாவது வாங்கின்னு போகணும். அதே போல் கோயிலேருந்து வரும்போதும் சாமிக்கு படைச்ச ஒரு பூவையாவது வீட்டுக்கு எடுத்துன்னு வரணும். கோயிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்த உடனே கை கால் முகங்களை கழுவக்கூடாது. அதே போல் கோயிலில் கொடுக்குற குங்கும விபூதி பிரசாதத்தை நாம் கோயிலே விட்டுட்டு வந்துடக்கூடாது. கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் வெண்பொங்கலை பிரசாதமாக கொடுத்தாங்க. அனைவருக்கும் பெருமாளின் அருளும் ஆசியும் கிடைக்க இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.